யாரெல்லாம் புதன் கிரகத்திற்கான ஆலய வழிபாட்டினை செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும்?
புதன் கிரகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் பெருமாள் கோயிலுக்கு போகணும், பெருமாள் கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனா புதன்கிழமை அன்னைக்கு உண்மையிலேயே நீங்க யாரை வழிபாடு செய்யணும்னா அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் வந்து ரொம்ப நிறைய ஆலயங்கள் கிடையாது அர்த்தநாரீஸ்வரருக்கு. ஸோ திருச்செங்கோடுல தான் ஒரு மெயின் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு சில இந்த சின்ன சின்ன கோவில்களுக்கெல்லாம் நம்ம போகும்பொழுது அங்க ஒரு அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி வந்து வச்சிருப்பாங்க. அர்த்தநாரீஸ்வரர் புதன்கிழமையில நீங்க போய் வழிபட்டா அவ்வளோ உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடிய ஒரு தெய்வம். சரி, என்னென்ன விஷயங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரர் என்ன, ஒரு ஆணும் பெண்ணும், நமக்கு சிவபெருமான் வலது பக்கம், ஸோ சூரியனும் சந்திரனும் இணைப்பு அர்த்தநாரீஸ்வரர். அதுதான் அந்த சூரியன் சந்திரனினுடைய இணைப்பு வந்து நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து ரொம்ப உறுதி அளிக்கக்கூடியது. நம்ம புதன்கிழமைய வந்து புதன் கிரகமே வந்து நம்ம நரம்புக்கு உடையது தானே நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி நீங்க ஹரியும் ஹரனும் சேர்ந்து ஐயப்ப சுவாமியை வந்து புதன்கிழமையில போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் வந்து ஹரிஹர புத்திரன் தானே சொல்றோம் நம்ம ஐயப்ப சுவாமியை. ஸோ புதன்கிழமையில ஒண்ணு நீங்க வந்து அர்த்தநாரீஸ்வரரினுடைய வழிபாடை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஐயப்பனினுடைய வழிபாடை வந்து நீங்க எடுத்துக்கலாம். இந்த இரண்டு தெய்வங்களுமே என்ன விஷயத்திற்காக நம்ம வழிபாடு செய்யறோம்னா, நம்மளுடைய உடம்புல வந்து சூரியனினுடைய சக்தி, சந்திரனினுடைய சக்தி ரெண்டுமே நமக்கு இணைந்து ஒரு நடுநிலையை கொடுப்பதுதான். ஸோ ஒரு பேலன்ஸ் இருக்கணும்னு சொல்றோம். இந்த பேலன்ஸ் நமக்கு எப்படி வரும்? நரம்புகளால தான் வரும். அந்த நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது புத பகவான் தான். ஸோ இந்த புத பகவானுக்காக அர்த்தநாரீஸ்வரரினுடைய வழிபாடு, அப்படி இல்லைன்னா ஐயப்ப சுவாமியினுடைய வழிபாடு. இந்த புதனுக்கான ஒரு நல்ல கோவில் எனக்கு சொல்லுங்க மேடம், நான் வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்செங்கோடு இருக்கு, அது அர்த்தநாரீஸ்வரருடைய ஆலயம்தான். ஸோ முடிஞ்சா நீங்க அங்க போகலாம். இன்னொரு கோவில் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம். இந்த குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலயம் வந்து இந்த குலசேகரப்பட்டினம் கோயிலே வந்து பாத்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் தான் அங்க வந்து இருக்கார். ரொம்ப அருமையா இருக்கும். கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஆலயம் அது. அடுத்தது வந்து ஒரு ஹரியும் ஹரனும் சேர்ந்து ஹரி நாராயணனாக இருக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சங்கரன் கோவில் தான். இந்த சங்கரன் கோவில்ல ஹரிநாராயணனை வந்து நீங்க சிவபெருமானும் ஒரு பாதி வந்து சிவனாக இருப்பார், ஒரு பாதி வந்து விஷ்ணுவாக இருப்பார். ஸோ நீங்க புதனுக்காக ஒரு நல்ல ஸ்தலம்னா அது கண்டிப்பா சங்கரன் கோவில் தான். அண்ட் போய் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம். அங்க வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது, ஸ்பட்டிக லிங்கம் தான். ஸோ லிங்கத்தை வந்து உள்ள எடுத்து வச்சிருப்பாங்க. காலையில லிங்கத்தை எடுத்து வச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு உள்ள வச்சிருவாங்க. இந்த அலங்கார மூர்த்தியாக தான் சங்கர நாராயணனை வந்து நம்ம அங்க பார்க்கலாம். ஸோ அந்த அலங்காரம் பார்க்கணும். வலது பக்கம் வந்து சிவபெருமானும் இடது பக்கம் வந்து மகாவிஷ்ணுவினுடைய அலங்காரத்துல எங்குமே இல்லாத அந்த சங்கர நாராயணன் வந்து அவ்வளோ அம்சமா இருப்பாரு. ஒரு புதன்கிழமை அன்று அங்க போய் சங்கர நாராயணனை பார்த்துட்டு வாங்க, புதனுக்கான தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.